வணக்கங்க. நம்ம வந்து பாண்டிச்சேரிக்கு அடுத்தது எங்கே ஈவெண்ட் பண்ணலான்னு நினச்சாங்க. எல்லா கல்ஃப் கண்ட்ரீஸையும் கவர் பண்ணிட்டோம். பஹ்ரைன் மட்டும் கவர் பண்ணது கிடையாது. ஸோ நான் தமாம்லேயே இருந்தாலும் நான் பஹ்ரைனுக்கு போனது கிடையாது. அதனால் பஹ்ரைனில் பண்ணலான்னு என் டீம் சொன்னாங்க. பஹ்ரைனில் எனக்கு நிறைய ஃபேன்ஸும் இருக்காங்க. ஸோ பஹ்ரைனில் ஈவெண்ட் பண்ணலான்னு டிசைட் பண்ணோம். 24th மே ஃப்ரைடே அன்னைக்கு பஹ்ரைனில் நீங்கள் சந்திக்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் இமெயிலையும் கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் உங்களை ஹெல்ப் பண்ணுவாங்க.
வணக்கம், good morning, happy morning, wonderful morning. இன்னைக்கு மே 1ஆம் தேதி. இன்னைக்கு மே 1ஆம் தேதி ஏன் நம்ம கொண்டாடுறோம்னு பேசிட்டு அதுக்கப்புறம் ஒரு ஒர்க்கர் எவ்வளோ தூரம் முன்னேற முடியும் வாழ்க்கைங்கிறத பற்றி ஒரு வீடியோ போடுறேன். மே 1ஆம் தேதிங்கிறது எல்லா ஒர்க்கிங் கிளாஸும் லேபருக்கும் டெடிகேட் பண்ணுறது. இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. மே தினம் அப்படின்னு நம்மளாம் கொண்டாடுவோம். ஏன் கொண்டாடுறோம்னு தெரியாது. இது மெயினாக கம்யூனிஸ்ட் கொண்டாடுறதுனால இது கம்யூனிஸ்ட் மூமெண்ட்டுக்கு இன்வால்வ்டாக இருக்குமோ அப்படின்னு நிறைய பேர் சந்தேகப்படுவீங்க. மே 1ங்கிறது ஹே மார்க்கெட் அஃபயர் அப்படின்னு சிக்காகோவில் மே 4, 1886 நடந்ததை பற்றி கமாமரேட் பண்ணுறதுக்கு தான் ஒரு பீஸ்ஃபுல் ரேலி மே 1, 1886 நடந்தது. அது ஹே மார்க்கெட்டுங்கிறது ஒர்க்கர்ஸ் வந்து அவங்க ரைட்ஸ் கேட்டுட்டு இருந்தாங்க. அப்போ 8 ஹவர் வேலை, வாரத்துக்கு ஒரு நாள் லீவு, எதெல்லாம் நம்ம இன்றைக்கி ஸ்டாண்டர்ட் ப்ரொசீஜராக எடுத்துக்கிறோமோ அது ஒன்றுமே கிடையாது. அந்த ஈவெண்ட் வந்து வயலண்ட் ஆகிடுச்சு. ஏன்னா போலீஸ் மேலே யாரோ ஒருத்தர் குண்டை போட்டாங்க. போலீஸ் மேலே குண்டை போட்டோன்னே போலீஸ் சார்ஜ் பண்ணிட்டாங்க உள்ளே. போலீஸ் சைட்லேயும் சரி, லேபர் சைட்லேயும் சரி, பல இடத்துல அடிதடி சண்டை நடந்து பல உயிர்கள் போய்விட்டது. 8 ஹவருக்கு தான் ஒரு நாளைக்கு ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிறது ஒரு ஸ்ட்ரகிள். அது அந்த ஸ்ட்ரகிளோட இம்பார்ட்டண்ட் டே வந்து அந்த லேபர் மூமெண்ட்டில் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான டே. அமெரிக்காவில் இது லீவ் கிடையாது. அமெரிக்காவில் லேபர் டே வீக்கெண்டுன்னு வேறு நாள் வரும். ஆனால் அன்றைக்கி நடந்த லேபர் ஸ்ட்ரகிளை உலகம் பூரா மே தினம்னு கொண்டாடுவோம். நம்மளும் மே தினம் கொண்டாடுவோம். நிறைய ஒர்க்கர்ஸ் ஆஃப் இந்தியாவை செலிப்ரேட் பண்ணுவோம். எல்லாருக்கும் வேலை கிடைக்கும்னு நம்ம விஷ் பண்ணுவோம். நான் உங்கள்கிட்ட முன்னாடியே சொன்ன மாதிரி ஒருத்தர் கதையை சொல்கிறேன்னு சொன்னேன். அவர் எப்படி ஒரு பில்லியனேர் ஆனாருங்கிறதையும் நான் சொல்கிறேன். இந்த கதை பேர் ரமேஷ் பாபு அப்படிங்கிறவர். ரமேஷ் பாபுவோட அப்பா பி கோபால் அப்படிங்கிறவர் பெங்களூரில் பிரிகேட் ரோட்டில் ஒரு சின்ன கடை வச்சுருந்தார், முடியிறக்கிற கடை. அவர் வந்து ஒரு பார்பர். 7 வயசில் அவங்க அப்பா இறந்ததுனால அவங்க அம்மாவால் ஃபேமிலியை மேனேஜ் பண்ண முடியல. அவங்க அம்மாவுக்கு சேவிங்ஸ் இல்லாததுனால 3 குழந்தைங்களை காப்பாற்றுறதுக்கு பல பேர் வீட்டில் வேலை செஞ்சு தான் காப்பாற்றினாங்க.
ஒரு நாளைக்கு 5 ரூபான்னு ரமேஷ் பாபுவோட மாமாக்கோ சித்தப்பாக்கோ அதை வாடகைக்கு விட்டார். அந்த 5 ரூபா ஒரு நாளுங்கிறது தான் அவங்களுக்கு சோறு போட்டுது. ரமேஷ் அவங்க அம்மாவை ஹெல்ப் பண்ணுறதுக்கு பல வேலைகள் எடுத்துக்கிட்டார். யங் வேஜில் நியூஸ் பேப்பர் போடுறது, பால் வீட்டில் சப்ளை பண்ணுறது. நல்லா ஞாபகம் இருக்கும் உங்களுக்கு. யாரெல்லாம் நான் பஃபெட்டை சொல்கிறத பார்த்தீங்களா போது, அவங்க அப்பா எம்பியாக இருக்கும்போது கூட வாஷிங்டனில் இருக்கும்போது வாஷிங்டன் போஸ்ட் பேப்பரை அவர் பேப்பர் போடுறதுக்கு வாரம் வாரம் டெய்லி யூஸ் பண்ணுவார். அந்த பணத்தை எடுத்து இன்வெஸ்ட் பண்ணுவார். அந்த இன்வெஸ்ட்மெண்ட்லேருந்து அவரோட பெரிய ஜேர்னி ஸ்டார்ட் ஆச்சு. அந்த மாதிரி பால், நியூஸ் பேப்பர் போட்டு அவங்க குடும்பத்தோட இன்கம்மை சப்ளிமெண்ட் பண்ணுவார். மாதத்துக்கு 100 ரூபா சம்பாதிச்சிட்டு இருந்தார். ஸோ அவங்க அம்மாவுக்கு ஒரு 100 ரூபா சம்பளம் பின்னாடி கிடச்சிட்டு இருந்தது. 150 ரூபா வாடகை, 100 ரூபா இவர் சம்பாதிச்சிட்டு இருந்தார். இவ்வளோ கஷ்டங்கள் இருந்தும் அவர் வந்து எஜுகேஷன் விடாமல் 10ஆம் கிளாஸ் வரைக்கும் படித்தார். அதுக்கப்புறம் அவங்க அப்பாவோட கடையை அவர் டேக் ஓவர் பண்ணி அந்த கடைக்கு வந்து இன்னர் ஸ்பேஸ் அப்படின்னு போட்டார். இந்த ஷாப்பு வந்து ஒரு ட்ரெண்டி ஸ்டைலிங் அவுட்லெட் ஆச்சு. இந்த ஸ்டெப் கட்டு அது இது நடிக்கிறது இதெல்லாம் சூப்பராக பண்ணி அது ஒரு சூப்பரான இடமாக்கினார். அந்த இடத்த வந்து அவர் தக்க வச்சுக்கிட்டார். ஒரு மாதிரி ஃபேமிலி வந்து சேவிங்ஸ் கொண்டு வந்துட்டார். அதனால எந்த அங்கிள் அவர்கிட்டேருந்து அந்த ஷாப்பை ரெண்ட் பண்ணி நடத்திட்டு இருந்தாரோ அவரோட ஹெல்ப்பும் அவர் சேவிங்ஸுக்கும் வீட்டுக்கு ஒரு மாருதி ஆம்னி ஒன்று வாங்கினார். அதுக்கப்புறம் இந்த ஆம்னி வச்சுக்கிறதுக்கு 6,800 ரூபா ஒரு மாதம் ஆச்சு. 6,800 ரூபா ஒரு மாதங்கிறத வந்து அவருக்கு பெரிய அமௌண்ட்டாக இருந்தது. அதை அவரால் எப்படி பெரட்டுறதுன்னு யோசிச்சுட்டு இருந்தார். கூட வேலை செஞ்ச ஒரு பையன் என்ன சொன்னான், சார் வண்டி சும்மா தானே இருக்குது, நீங்கள் யூஸ் பண்ணாத சமயத்தில் அதை வாடகைக்கு விடுங்களேன்னு ஆரம்பித்தான். இது ஹைலி சக்ஸஸ்ஃபுல் ஆகிடுச்சு. அவங்களுக்கு வந்து ஒரு பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் கிடச்சிது. அந்த காலத்தில் பல பேர் வந்து கார் வாடகை கேட்டுட்டு இருந்தாங்க. இதெல்லாம் ஓலா ஊபருக்கு முன்னாடி. அந்த காரு வாடகைக்கு போச்சு. அந்த கார் வாடகைக்கு போனோடனேயே சில வருடங்கள்லேயே இந்தியா இப்போ புதுசாக லிபரலைஸ் ஆன பீரியடில் அவர் 7 மாருதி ஆம்னி வாங்கி 7த்தையும் வாடகைக்கு விட்டுட்டார். நல்லா பணம் சம்பாதிச்சிட்டு இருந்தார். அந்த பார்பர் கடையும் நடத்திட்டு இருந்தார். அவரோட பெரிய பிரேக் த்ரூ என்ன வந்ததுன்னா, அவங்க அம்மா ஒரு வீட்டில் வேலை பண்ணிகிட்டு இருந்தங்க இடத்துல ஃபேமிலியில் பையன் போய் இன்டெல்லில் சேர்ந்துட்டான். இன்டெல்லில் சேர்ந்தோன்னா இன்டெல்லில் ஆட்களை பிக்கப் பண்ணி ட்ராப் பண்ணுற கான்ட்ராக்ட் அவருக்கு கிடச்சிது. அதனால் இன்டெல்லில் வந்து அவர் உடனே வந்து கான்ட்ராக்ட் கிடச்ச உடனே அந்த பிஸ்னஸை எக்ஸ்பேண்ட் பண்ணி ஹையர் அண்ட் மார்க்கெட்டுக்கு போனார். ஓவர் the years பல வருஷங்களில் ரமேஷ் டூர்ஸ் அண்ட் ட்ராவல்ஸ் அப்படிங்கிற கம்பெனி ஆரம்பிச்சிட்டாரு. டெல்லி, சென்னை, பெங்களூரு இதிலெல்லாம் கடை போட்டார். அதில் வந்து மெர்சிடிஸ் பென்ஸு, BMW, Toyota Innova, அதுக்கப்புறம் எல்லா imported vehicle, Rolls Royce Silver Ghost வரைக்கும் வச்சுருக்கிறார். இந்த வண்டி விலையே 5 கோடியோ 6 கோடியோ விலை. இது எல்லாமே அவர் என்ன பண்ணுறாருன்னா வாடகைக்கு விட்றது தான் பிஸ்னஸ். இதை நீங்கள் கூகுள் பண்ணிங்கன்னா நான் சொல்கிறது உண்மைன்னு தெரியும். இப்போ பிரிகேட் ரோட்லேருந்து கடையை பவுரிங் இன்ஸ்டியூட்டுக்கு மாற்றிட்டார். பவுரிங் இன்ஸ்டியூட்டில் இன்னும் ஒரு ஹேர் செட் ஸ்டைலிங் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்காரு. அவருக்குன்னு கிளைண்ட்ஸ் இன்னும் இருக்காங்க. 100 கோடிக்கு மேலே அதிபதியாக இருக்கிறவர் இன்னும் முடி வெட்டுறாருனாலே உங்களால் நம்ப முடியாது. பட் அவர் எங்கே ஆரம்பித்தாரோ அதை அவர் மறக்கக்கூடாதுங்கிறதுக்காக அங்கே இன்னும் முடி வெட்டிகிட்ருக்காரு. தினம் 5 ஹவர் வந்து அவரோட ஷோரூமில் உட்காடுறாரு. மேபி அங்கேருந்தே அவர் பிஸ்னஸ் பண்ணுறாரா இருக்கும். பட் டெய்லி வந்து அந்த பார்பர் ஷாப்புக்கு 5 ஹவர் டெய்லி வராரு. 5 ஹவர் வந்து உட்காந்து அந்த வேலையை பார்க்குறாரு. அதுக்கப்புறம் அவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் எங்கேருந்து வந்தேன்னு நான் மறந்துடக்கூடாது, அதுக்காக தான் நான் வந்து அந்த கடைக்கு டெய்லி வந்து உட்காடுறேன்னு. ரமேஷ் பாபுவோட கதை நம்மளுக்கெல்லாம் ஒரு இன்ஸ்பைரிங் ஸ்டோரி. நான் வந்து வெளியிலேருந்து மெக்டானல்ட்ஸை பற்றி பேசினேன், கென்டக்கி ஃப்ரைட் சிக்கன் பற்றி பேசினேன். ஆனால் நம்ம ஊர்லேயே நம்ம பெங்களூரில் இது மாதிரி ஒருத்தர் இருக்கிறார். வெறும்னா ஒரு மாருதி காரில் வேனில் ஆரம்பித்து இன்றைக்கி 400 காருக்கு மேலே வச்சுருக்கிறார். ரமேஷோட கதை வந்து is a testament, ஒரு வில், ஒரு ப்ரூஃப் மாதிரி. பர்சேவர்னால் விடாமுயற்சி இருந்து நீங்கள் ரொம்ப ஆனஸ்ட்டாக இருந்தீங்கன்னா தென் உங்களுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்கும் ஆந்திரப்னருக்கு. என்னைக்கு நம்மளுக்கு நம்ம நீஷ் கிடைக்குதோ அந்த நீஷை உடும்பு பிடி பிடிச்சி அதுலேருந்து நம்ம லைஃப்பில் ப்ரோக்ரஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். Once you start there is no looking back. கரெக்டான டைமில் கரெக்டான ஐடியா நம்மளுக்கு வரும். அதை ஹெல்ப் பண்ணுறதுக்குன்னு நம்மள்கிட்ட யாராவது வருவாங்க. நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, வெறும் 10ஆம் கிளாஸ் படித்து இவ்வளோ தூரம் வாங்கிறது மேல். இதே சேனலில் நான் மில்கி மிஸ்ட்டை பற்றியும் பேசியிருந்தேன். அவரும் ஈரோட்லேருந்து இது மாதிரி ஒரு சக்ஸஸ் ஸ்டோரி. இது மாதிரி சக்ஸஸ் ஸ்டோரி எதுக்கு உங்களுக்கு சொல்கிறதுனா, நீங்களும் இன்ஸ்பயர் ஆகி நாளைக்கு வாழ்க்கையில் ஏதாவது சாதிப்பீங்கங்கிற நம்பிக்கை தான்.
நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.